ஓம் அழகனே போற்றி ஓம் அருளாகரனே போற்றி ஓம் அறிவின் உவமையே போற்றி ஓம் அந்தனர் காவலே போற்றி ஓம் அறிவுருவே போற்றி ஓம் அழகுருவே போற்றி ஓம் அம்புபீடனே போற்றி ஓம் அலிகிரகமே போற்றி ஓம் அலங்காரனே போற்றி ஓம் ஆனந்தனே போற்றி ஓம் ஆயில்யநாதனே போற்றி ஓம் ஆலவாயில் அருள்பவனே போற்றி ஓம் இரு ஆகனே போற்றி ஓம் இளையநாதனே போற்றி ஓம் இம்மை நலமளிப்பவனே போற்றி ஓம் இசை ஞானம் அருள்பவனே போற்றி ஓம் இளம் சாபம் தீர்ப்பவனே போற்றி ஓம் உயர்ந்தவனே போற்றி ஓம் உகந்தவனே போற்றி ஓம் உவர்ப்பு சுவையனே போற்றி ஓம் உடலில் தோளானவனே போற்றி ஓம் கலைவானனே போற்றி ஓம் கல்வி அருள்பவனே போற்றி ఓం రుణాకరనే ఓం కన్నీరాశి అధిపతియే పోి ఓం కవియరసే పోం ఓం ఓం కవిన్యకుపనే పోట్ీ ఓం గ్రహపతియే గ్రహపత్యే పో్రహ పీడాహరణే ఓం కిలక్ నోకనే పోట్ి ఓం కీర్తి వాయిందవనే పోటి ಓಂ ಕೀರ್ತಿವಾಯ್ತವನೇ ಪೋಟಿ ಓಂ ಕುಜನ್ ಪಗೈವನೇ ಪೋಟಿ ಓಂ ಕುದಿರೈ ವಾಗನನೇ ಪೋಟಿ ಓಂ ದಾರಿಯೇ ಪೋಟಿ ಓಂ ಕೇಟೈ ನಾದನೇ ಪೋಟಿ ಓಂ ಸಶಿ ಸುಧನೇ ಪೋಟಿ ಓಂ ಸಂದ್ರ ಕುಲನೇ ಪೋಟಿ ಓಂ ಸತ್ವಗುಣನೇ ಪೋಟಿ ಓಂ ಸಾಂದಮೂರ್ತಿಯೇ ಪೋಟಿ ಓಂ சிவனடியானே போற்றி ஓம் சிவனால் கிரகமானவனே போற்றி ஓம் சிங்கவாகனனே போற்றி ஓம் சிங்க கொடியோனே போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுப கிரகமே போற்றி ஓம் சுகமளிக்க வல்லவனே போற்றி ஓம் சொக்கருள் இணைந்தவனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞான நாயகனே போற்றி ஓம் தவசீலனே போற்றி ஓம் தவயோகியே போற்றி ஓம் தயாகரனே போற்றி ஓம் தனிக்கோயிலுலானே போற்றி ஓம் தாரை மகனே போற்றி ஓம் தரிநாசகனே போற்றி ஓம் திருவுருவனே போற்றி ஓம் திருவெண்காட்டில் அருள்பவனே போற்றி ಓಂ ತುಿಕ ಪಡುಭವನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ಓಂ ತಿರುಕಾಳೀಶ್ವರತ್ ಅರುಳವನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ದೇವನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ತೇರೇರಿವರುವನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ನಕ್ಷತ್ರೇಸನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ನಲ್ಲೂರು ಅರುಳವನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ನಾಕರನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ನಾಯುರುವಿ ಸಮಿತ್ತನೇ ಪೋಟ್ರಿ ಓಂ ஓம் நான்காமானே போற்றி ஓம் நாரணன் பிரத்யதி தேவதேனே போற்றி ஓம் பயிர்காவலனே போற்றி ஓம் பசும் பயிறு விரும்பியே போற்றி ஓம் பச்சை வண்ண கிரகமே போற்றி ஓம் பதினேழாண்டு ஆண்டு ஆள்பவனே போற்றி ஓம் பித்தளை உலோகனே போற்றி ஓம் பிள்ளைகளை காப்பவனே போற்றி ஓம் பிரம்மன் அருள் பெற்றவனே போற்றி ஓம் புராண தேவனே போற்றி ஓம் புலவர் பிரானே போற்றி ஓம் புலமை அளிப்பவனே போற்றி ஓம் பூங்கலடியனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் புரூருவன் தந்தையே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் பொன்னணியனே போற்றி ஓம் பொற்கொடியனே போற்றி ஓம் பொற்கொடியோனே போற்றி ஓம் பொன்னணியனே போற்றி ஓம் பொற்கொடியோனே போற்றி ஓம் பொன்மேனியனே போற்றி ஓம் பொன்னாடையனே போற்றி ஓம் போகமளிப்பவனே போற்றி ஓம் மணிமுடியனே போற்றி ஓம் மரகத போற்றி ஓம் மனோகரனே போற்றி ஓம் மஞ்சள் சந்தன பிரியனே போற்றி ஓம் ஓம் மதுரையில் பூஜித்தவனே போற்றி ஓம் ரவிமித்ரனே போற்றி ஓம் ஓம் ரவிக்கு அருகிருப்பவனே போற்றி ஓம் ரேவதிக்கு அதிபதியே போற்றி ஓம் ரிக்வேத அதிகாரியே போற்றி ஓம் வல்லலே போற்றி ஓம் ஓம் வல்லபிரானே போற்றி ஓம் வாட்கரனே போற்றி ஓம் வடக்கில திசையே போற்றி ஓம் வடகீழ் திசையனே போற்றி ஓம் வாக்கானவனே போற்றி ஓம் வாழ்வழிப்பவனே போற்றி ஓம் வித்தகனே போற்றி ஓம் விஷ்ணுரூபனே போற்றி ஓம் விஷ்ணு ரூபனே போற்றி ஓம் விஷ்ணு பிரியனே போற்றி ஓம் வைசியனே போற்றி ஓம் வெண்காந்தமலர் அணிபவனே போற்றி ஓம் ஐம்பீஜ மந்திரனே போற்றி ஓம் மதுரையில் பூஜித்தவனே போற்றி ஓம் ரவி மந்திரனே போற்றி ஓம் ரவி மித்திரனே போற்றி ஓம் ரவிக்கு அருகிருப்பவனே போற்றி ஓம் ரேவதிக்கு அதிபதியே போற்றி ஓம் ரிக்வேத அதிகாரியே போற்றி ஓம் வல்லலே போற்றி ஓம் வல்லவிரானே போற்றி ஓம் வாட்கரனே போற்றி ஓம் வடக்கில் திசையனே போற்றி ஓம் வாக்கானவனே போற்றி ஓம் வாழ்வழிப்பவனே போற்றி ஓம் வித்தகனே போற்றி ஓம் விஷ்ணு ரூபனே போற்றி ஓம் விஷ்ணுப் பிரியனே போற்றி ஓம் வைஷ்ணனே போற்றி ஓம் வைஷ்யனே போற்றி ஓம் வெண்காந்தமலர் அழிப்பவனே போற்றி ஓம் வெண்காந்தமலர் அணிபவனே போற்றி ஓம் மணிமுடியனே போற்றி ஓம் அரகத பிரியனே போற்றி ஓம் மனோகரனே போற்றி ஓம் மஞ்சள் சந்தன பிரியனே போற்றி ஓம் மதுரையில் பூஜித்தவனே போற்றி ஓம் மணிமுடியனே போற்றி ஓம் மரகத பிரியனே போற்றி ஓம் பொற்கொடியானே போற்றி ஓம் பொற்கொடியோனே போற்றி ஓம் வெண்காந்தமல ராணிபனே போற்றி ஓம் ஐம்பீச மந்திரனே போற்றி ஓம் புத பகவானே போற்றி போற்றி ஓம் புத பகவானே போற்றி போற்றி ஓம் புத பகவானே போற்றி போ போற்றி போற்றி